நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இந்தியாவில் இருக்கிற இல்லற வாழ்வியல், அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற இல்லற வாழ்வியல் தான் இன்றைக்கு எழுதப்பட்ட சட்டங்களை விட மேலானதாக இருக்கிறது. உண்மையிலேயே தமிழக பாரம்பரியத்திலும் இந்திய பண்பாட்டு கலாச்சாரத்திலும் குடும்ப வாழ்வியல் முறைக்கு எதிரான விமர்சனங்களோ, குடும்ப வாழ்வியல் முறைக்கு எதிரான முன்மாதிரி தீர்ப்புகளோ நிச்சயமாக எடுத்துக்காட்டாக இருந்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. உரிமைகள் என்ற போர்வையிலும் அடிப்படை உரிமைகள் என்ற அரசியலமைப்பின் பாலும் குடும்ப வாழ்வியலுக்கு எதிரான செய்திகளை நாம் விளம்பரப்படுத்தினால் அதனுடைய விளைவு நிச்சயமாக சட்டத்தை தாண்டியதாக, குடும்ப வாழ்வியலுக்கு எதிரானதாகத்தான் அமையும். ஒட்டுமொத்த நாட்டையும் எழுதப்பட்ட சட்டத்தால் யாரும் அடக்கிவிட முடியாது. எழுதப்படாத சில நம்பிக்கைகள், காலங்காலமாக தொன்று தொட்டு பின்பற்றப்படக்கூடிய சில பழக்க வழக்கங்கள் தான் இன்றைக்கும் எழுதப்பட்ட சட்டத்தை விட மேலானதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்திய பாரம்பரியத்தில் குடும்ப வாழ்வியல் முறை எழுதப்பட்ட சட்டங்களுக்கு மேலானதாக இருக்கிறது. உதாரணமாக, ஒரு பள்ளிக்கூடத்தில் எழுதப்படாத ஒழுக்க நெறிகள், விதிமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகிறது. அந்த ஒழுக்க நெறிகள் விதிமுறைகளுக்கு மாறாக இருக்கக்கூடியவர்கள் பின்பு சமுதாய வீதியில் எழுதப்பட்ட சட்டங்களுக்கு கட்டுப்பட முடியாமல் தவித்து விடுகிறார்கள். அதே போல தான் ஒவ்வொரு மூன்று சதவீத காவல்துறையையும் இராணுவத்தையும் வைத்து எழுதப்பட்ட சட்டத்தை கொண்டு நூற்றி ஐம்பது கோடி பேர் வாழக்கூடிய பாரத தேசம் மட்டுமல்ல, உலகில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையுமே காக்க முடியாது. ஆக எழுதப்படாத, பின்பற்றப்படக்கூடிய, காலங்காலமாக பழக்க வழக்கமாக வழக்க நெறிகளாக இருக்கக்கூடிய குடும்ப வாழ்வியல் முறைதான் ஒவ்வொரு மனிதனையும் காலையில் வேலைக்கு சென்ற பிறகு இரவு பொழுதில் வீட்டிற்கு சரியாக வந்துவிட வேண்டும், பிள்ளை குட்டிகளை பார்க்க வேண்டும், குடும்பத்தை பார்க்க வேண்டும், மனைவி மக்களை பார்க்க வேண்டும், உறவுகளை பேண வேண்டும், நட்புகளை பராமரிக்க வேண்டும் என்பெல்லாம் அந்த கட்டாயத்தை படுத்துகிறது. காவல்துறைக்கு கட்டுப்படுகிறானோ இல்லையோ, சட்டத்திற்கு கட்டுப்படுகிறானோ இல்லையோ, தண்டனைக்கு பயப்படுகிறானோ இல்லையோ, குடும்ப வாழ்வியல் முறைக்கு ஒவ்வொரு மானிடனும் பயப்பட்டுத்தான் இருக்கிறான். ஆகவேதான் இன்றைக்கும் உலகில் எத்தனை மேற்கத்திய கலாச்சாரங்கள் பரவி இருந்தாலும் கூட தமிழகத்திலும் இந்தியாவிலும் இன்றைக்கும் குடும்ப வாழ்வியல் முறை தனித்துவமாக இருப்பதால் தான் உலகில் மிக உயர்ந்த நாகரிகமாக நம்முடைய நாகரிகம் இருந்திருக்கிறது. ஆகவேதான் இதை நாம் பள்ளி, கல்லூரி, பொதுமக்கள் அனைவரிடம் எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். எவ்வளவோ அறிவியலால் நாம் வளர்ந்து விட்ட போதும், எவ்வளவோ புதிய புதிய சட்ட திருத்தங்கள் வந்த போதும், குடும்ப வாழ்வியல் முறை அழிக்கப்படாத ஒன்றாக இருக்கும் வரையில் இந்தியாவை யாரும் வெல்ல முடியாது. குறிப்பாக தமிழகத்தையும் யாரும் வெல்ல முடியாது. ஆகவே இந்த வீடியோ வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், குடும்ப வாழ்வியல் முறையை, அந்த கட்டுக்கோப்பு முறையை, அந்த பழக்க வழக்க முறையை, அந்த விதிமுறையை நாம் எதிர்கால தலைமுறைக்கு கட்டாயமாக பாடம் எடுக்க வேண்டும், விளக்கிச் சொல்ல வேண்டும்.
ஒரு இடையிலே கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு முதல் இருபத்தி நான்கு ஆண்டு வரையில் இன்றைக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகளாக தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவும் சில மேற்கத்திய கலாச்சாரத்திற்குள் சிக்கிக்கொண்டு பாதை மாறுகிற சில விஷயங்களை நாம் பார்க்கிறோம். அதற்கே நாம் அச்சப்படுகிறோம். பல இடங்களிலே விவாதிக்கிறோம். ஆகா, தமிழகத்திலா இப்படி நடக்கிறது, தமிழகத்திலா இந்த ஆடை நாகரிகம், தமிழகத்திலா இப்படி குடும்ப வாழ்வியல் முறை இப்படி சிதைந்து கிடக்கிறது என்று நாம் வெட்கப்படுகிறோம். ஆகவே இது எவ்வளவு தூரம் முக்கியமான உண்டு என்று நீங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே குடும்பம் என்கின்ற ஒரு ஆடவனுக்கு கால் கட்டு, ஒரு பெண்ணுக்கு கழுத்திலே கட்டு, இந்த இரண்டு கட்டுக்களும் தான் மிகப்பெரிய ஒரு எழுதப்படாத சட்டத்தினுடைய தீர்வு. ஆக அந்த தீர்வு தான் இன்றைக்கு உலகிலேயே இந்தியாவை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. மேற்கத்திய நாட்டிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய அதிபர்களாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நம்முடைய க குடும்ப வாழ்வியல் முறையை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். ஏனென்றால் நீதிபதிகள் எல்லாம் இன்றைக்கு சொல்கிறார்கள், இருபத்தைந்து ஆண்டு காலம் இனிமேல் இந்தியாவில் கணவன் மனைவியாக வாழ்ந்துவிட்டால் மிகப்பெரிய சாதனை என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு டைவர்ஸ் வழக்குகள் பெருகி கொண்டிருக்கிறது. ஆகவே குடும்ப வாழ்வியல் முறைதான் இந்த நாட்டிற்கு மிக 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 முக்கியமான எழுதப்படாத சட்டம். அந்த குடும்ப வாழ்வியல் முறைதான் அனைவரையும் கட்டுப்படுத்தி வைக்கும். அதுதான் எழுதப்படாத சட்டத்தினுடைய உயர், எழுதப்பட்ட சட்டத்தை தாண்டிய உயர்ந்த சட்டம். அந்த விதிமுறைகள், ஒழுக்க முறைகள், பாரம்பரிய பழக்க வழக்கத்திற்கு இந்த வாழ்வியல் முறை, குடும்பம் என்கின்ற குடும்பம் சிதைந்தால் ஊர் சிதைந்துவிடும். இரண்டு குடும்பங்கள் சண்டை அடித்தால் அந்த இடத்துல இரண்டு கோஷ்டி உருவாகும். இரண்டு கோஷ்டி சண்டை அடித்தால் இரண்டு ஊராக மாறும். இரண்டு ஊர் சண்டை அடித்தால் அது சாதி சண்டையாக மாறும்.